ஓம் நம சிவாய. கல்யாணம் கைகூட சந்திரனின் பரிகாரம் தேவை என்றால் சந்திர தோஷத்திற்கு உரிய பரிகாரம் செய்ய வேண்டும். சந்திரனின் அருளை பெற திருவானைக்கா கோவிலில் சென்று தரிசனம் செய்ய வேண்டியது அவசியம். சந்திரனால் திருமண தோஷம் ஏற்பட்டு இருந்தால் பௌர்ணமி என்று அம்பாளை வழிபடுவது விசேஷம். அதேபோல் திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்யலாம். திங்களூர் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அங்கு சென்று சந்திரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். திருவானைக்காவல் சென்று உச்சிக்கால பூஜையை தரிசிப்பது விசேஷம். திருவானைக்காவில் இறைவனையும் அகிலாண்டேஸ்வரியையும் வழிபடுவதால் தோஷம் நிவர்த்தியாகி நல்ல மனவாழ்க்கை அமையும். ஹோமம் தானமும் செய்யலாம். பலாசபித்தில் ஹோமம் செய்வது மிகவும் விசேஷமானதாகும். நெல் அல்லது பச்சரிசி தானம் செய்வதும் மிகச் சிறப்பாகும். இத்தகைய எளிய பரிகாரங்களை சென்று சந்திரனின் அருளை நீங்கள் பெற்று கல்யாணம் கைகூடுவதற்குரிய நம்பிக்கையோடு நீங்கள் வாழ முடியும். வாழ்க வளமுடன்.